ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெஜ்ஜு பிரியாணி பச்சை பயிரை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பச்சை பயிறு நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் முளை கட்டினது எடுத்திருக்கேன், நீங்கள் நார்மல் பச்சை பயிரும் எடுத்துக்கலாம். அதில் 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் உப்பு, அரை கப்பு தயிர், இது எல்லாத்தையும் அரைச்சி இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க ஒரு பவுலில். அதுக்கு பிறகு இட்லி பாத்திரத்தை வச்சு இட்லி மாதிரி அரைச்ச மாவை ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு மூடி போட்டு 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அந்த வெந்த இட்லி பச்சை பயிறு இட்லியை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. க்யூப் க்யூபாக அந்த இட்லியை கட் பண்ணிக்கோங்க. எல்லா இட்லியும் க்யூப் க்யூபாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி சூடான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா க்யூபை, அது போட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்தா தான் உடையாமல் இருக்கும் பிரியாணியில். வறுத்து தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் நெய் போட்டு பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு வதக்கின பிறகு கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு கையளவு போட்டிங்கன்னா முன்னாடியே வாசனையாக இருக்கும் பிரியாணி. அது வதங்கின பிறகு ஒரு கப்பு வெங்காயம் போட்டு அது வதங்கிறதுக்காக மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் கல் உப்பும் போட்டிங்கன்னா சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நான் 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 தக்காளி போடுங்க. தக்காளி வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடுங்க. இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் நான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் போடுங்க. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்ட பிறகு அரை கப்பு தயிர் ஊற்றி எல்லாத்தையும் வதக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு புதினா கொத்தமல்லி போட்டு வதக்கின பிறகு நான் வந்து இந்த கப்பில் நான் 1.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதனால நான் 3 கப்பு தண்ணி ஊற்றுறேன். 3 கப்பு தண்ணி ஊற்றிட்டு கலந்துட்டு மூடி போட்டு அந்த தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. திறந்து பார்த்து கொதித்த பிறகு நம்ம 1.5 கப்பு அரிசி நனைய வச்சுருக்கோம். 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதை கொட்டி கிளறிட்டு மூடி போடுறதுக்கு முன்னாடி அந்த வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா பச்சை பயிறு இட்லி, அதை வந்து அதில் போட்டுக்குங்க. பிறகு அது மேலே கொத்தமல்லி புதினா தூவிக்குங்க. பிறகு மூடிடுங்க. 15 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. வெந்த பிறகு எடுத்து பார்த்தா வெஜ் பிரியாணி ரெடி.